ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 50. வரவுச் சிரப்புரைத்த 10. போர் முற்றுப்பெற்று இல்லம் மீண்ட தலைவன் தான் வந்ததன் சிறப்பினை எடுத்துக் கூறியது. ஐங்குறுநூறு பாடல் 491. காரெதிர் காலையாம் ஓவென்று நலிய நொந்து நொந்து உயவும் உள்ளமொடு வந்தனெம் மடந்தை நின் ஏர்தர விரைந்தே. 491. கார்மேகம் இடி முழங்கிய வேளையில் நான் இடைவிடாமல் உன்னை நினைத்து வருந்தினேன். நொந்து நொந்து ஊசலாடும் உள்ளத்தோடு மடந்தாய் நான் வந்தேன். உன் அழகை மீட்டுத் தருவதற்காக வந்தேன். ஐங்குறுநூறு பாடல் 492. நின்னை போலும் மங்கை ஆலின் நண்ணுதல் நாறு முல்லை மலர். நின்னை போல மாமருண்டு நோக்கு நின்னை உள்ளி வந்தனன் நண்ணுதல் அரிவை காரினும் விரைந்தே. 492. அங்கே மயில் உன்னைப் போல அடுவதைப் பார்த்தேன். முல்லை உன் நெற்றியைப் போல மணப்பதை உணர்ந்தேன். மான் உன்னைப் போல மருண்டு நோக்குவதைப் பார்த்தேன். உன் நினைவு வந்தது. வந்துவிட்டேன். நல்ல நெற்றி கொண்ட அரிவைப் பருவத்தவளே, கார்மேகத்தைக் காட்டிலும் விரைவாக வந்துவிட்டேன். ஐங்குறுநூறு பாடல் 493. ஏறுமுதன் சிறப்ப ஏரெதிர் இறங்கு மாதர் மாண்பினை மறியொடு மருகக் காதொடங்குகின்றே காலே. நேரிறை முன்கை நின் உள்ளியாம் வரவே. 493. எதிர்த்துப் போரிடும் யானைகள் முழங்கின. அதற்கு எதிர் முழக்கமாக இடியும் முழங்கிற்று. அன்பு உள்ளத்துடன் ஆண்மானும் பெண்மானும் குட்டியும் இணக்கமாக வந்தன. கார்காலம் தொடங்குவதைப் பார்த்தேன். வளைந்த உன் தோளும் கைகளும் என் நினைவுக்கு வந்தன. வந்துவிட்டேன். ஐங்குறுநூறு பாடல் 494. வண்டுதாது ஊதத் திரைத்து விட்டத் தண்கமழ் புறவின் முல்லிய மலர. இன்புறு தன்று பொழுதே நின்குறை வாய்த்தனம் தீர்கினிப் படரே. 494. வண்டுகள் தேனை உண்டு ஊதின. தவளைகள் தெவிட்டும் ஒலி கேட்டது. புறவு நிலத்தில் முல்லை பூத்துக் கிடந்தது. இவை எனக்கு இன்பத்தை மூட்டின. உன் குறிப்பு வழி வந்துவிட்டேன். இனி என்னை நினைத்து ஏங்க வேண்டியதில்லை.
ஐங்குறுநூறு பாடல் 495. செந்நில மருங்கின் பல்மலர் தாதைப் புலம் தீர்ந்து இனிய வாயின புறவே. பின்னிருங் கூந்தல் நன்னலம் புனைய உள்ளுதொறும் கவிழும் நெஞ்சமொடு முலையீற்று அரிவையாம் வந்த ஆறே. 495. செம்மண் கொண்ட முல்லை நிலத்தில் பல்வகை பூக்கள் பூத்துக் கிடக்கின்றன. தனிமை உணர்வு நீங்கும்படி இனிமையாக தோன்றுகின்றன. பின்னிய உன் கருங்கூந்தலில் பூ முடித்து நலம் புனைய வந்துவிட்டேன். என்னை நினைக்கும் போதெல்லாம் அழுத உன் நெஞ்சம் எனக்குத் தெரிந்தது. முள் போன்று அழகிய பற்களை உடையவளே, நான் வந்துவிட்டேன். ஐங்குறுநூறு பாடல் 496. மாபுதல் சேர வரகு இன சிறப்ப. மாமலி புலம்பக் கார்கலித்து அலைப்பப். பேரமர் கண்ணி நின்பிரிந்து உறைநர். தோள்துணை யாக வந்தனர். போது அவிழ் கூந்தலும் பூவிரும் புகவே. 496. மான்கள் புதரின் மறைவை நாடுகின்றன. வரகு விளைந்து விட்டது. மலையே எதிரொலிக்கும்படி கார்மேகம் முழங்குகிறது. பெரிதும் ஆசையோடு பார்க்கும் கண்ணை உடையவளே, உன்னை பிரிந்து வாழ்ந்தவர் உன் தோளுக்குத் துணையாக இருக்க வந்துவிட்டார். பூ மொட்டு போல விரியும் உன் கூந்தலில் பூக்களை விரும்பிச் சூடிக் கொள்ளலாம். ஐங்குறுநூறு பாடல் 497. குறும்பல் கோதை கொன்றை மலர். நெடுஞ்செம் புற்றம் இயல் பகர். மாபசி மருப்பக் கார்தொடங் கின்று. பேரியல் அரிவை நின் உள்ளிப். போர் வெம் குருசில் வந்த மாறே. 497. குறுகிய கூந்தலைப் போலக் கொன்றை கொத்தாக மலர்ந்ததுள்ளன. உயர்ந்த செம்மண் புற்றுகளிலிருந்து ஈசல்கள் பறக்கின்றன. விலங்குகள் பசி மறக்கும் அளவுக்கு உண்கின்றன. இப்படிப்பட்ட வளத்தை உண்டாக்கிக் கொண்டு கார்காலம் தொடங்கிவிட்டது. பெரிதும் நல்லியல்பை உடைய அரிவை நீ. போரையே விரும்பும் உன் குருசில் உன்னை விரும்பி வந்துவிட்டார். ஐங்குறுநூறு பாடல் 498. தோள்கவின் எய்தின தொடிநிலை நின்றன. நீள்வரி நெடுங்கண் வாள்வனப்பு உற்றன. வேந்து கோட்டு யானை வேந்துதொழில் விட்டென். விரைசலல் நெடுந்தேர் கடை. வரையேக நாடன் வந்த மாறே. 498. உன் தோள் அழகு பெற்று திகழ்கிறது. வளையல்கள் கழலாமல் நிற்கின்றன. நீண்ட வரிக்கோடுகளை உடைய உன் ஒளி மிக்க கண்கள் அழகு பெற்று திகழ்கின்றன.
யானைப் படையுடன் சென்ற வேந்தன் தன் போர்த் தொழிலை முடித்துக் கொண்டான். உன்கணவன் வரையக நாடன். போருக்குச் சென்ற அவன் தன் உயர்ந்த தேரில் திரும்பி வந்து விட்டான். ஐங்குறுநூறு பாடல் 499. பிடவம் மலரத் தளவம் நனையக். கார்கவின் கொண்ட கானம் காணின். வருந்துவள் பெரிதென அரும்தொழிற்கு அகலாது. வந்தனர் ஆல்நம் காதலர். அம்தீம் கிளவிநின் ஆய்நலம் கொண்டே. 499. பிடவம் பூ பூத்து தளவம் பூ மொட்டுவிட்டு கார்காலம் தோன்றுவதைப் பார்த்தால் அவள் பெரிதும் வருந்துவாள் என்று நினைத்துப் போர்த் தொழிலுக்குச் சென்ற அவர் உன் காதலர் செல்லாமல் திரும்பி வந்துவிட்டார். உன் கொஞ்சு மொழியைக் கேட்க வேண்டுமாம். உன் அழகைப் பருகிக் கொண்டே இருக்க வேண்டுமாம். ஐங்குறுநூறு பாடல் 500. கொன்றை பூவின் பசந்த உன்கண். குன்ற நெடுஞ்சுனை குவளை போலத். தொல்கவின் பெற்றன இவட்கே வெல்வோர். வியன் நெடும் பாசறை நீடிய. வயமான் தோன்றல் நீ வந்த மாறே. 500. கொன்றை பூ நிறத்தில் உன் கண் பசந்து போய் இருந்தது. அது குன்றில் இருக்கும் சுனையில் பூத்திருக்கும் குவளை மலர் போல இப்போது பழைய அழகினைப் பெற்று திகழ்கிறது. வெற்றி கண்ட போர் பாசறையில் நீடித்திருந்த நீ வெற்றி கண்ட யானை மீது தோன்றும் நீ வந்ததனால் அழகினைப் பெற்றுத் திகழ்கிறது.